காலம் தலைவர் என்ற என்ற இலக்கியத்தை வரலாற்றை நமக்கு அளித்திருக்கக்கூடிய பிற மதிப்புக்கு மரியாதைக்குரிய கவிஞர் முத்துகிருஷ்ண அவர்களை நான் பாராட்டுகிறேன் காரணம் காலத்தில் அறுதியோடு காலத்தில் உறுதியோடு கொடுத்திருக்கிற புத்தகம் இது ஒரு வழிகாட்டு தெரிந்து ஆம்சாங் அவர்கள் மறைவடை செய்வார்களே நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான அம்சங்களை உருவாக்கி இருக்கக்கூடிய ஒரு மா மனிதனுடைய வாழ்க்கையை பற்றி இன்றைக்கு ஆனாலும் இந்த தேசத்தில் இருக்கிற ஒடுக்கப்பட்டிருக்கிற ஊரென்றும் சேர் என்றும் பிரித்திருக்கிற அந்த அழுத்தத்தை ஆழத்தை புரிந்து கொள்வதற்கே புரட்சியாளர் அம்பேத்கரும் பெரியார்கள் அந்த அடிப்படையிலே தான் மேலவரவை தொடங்கி சென்னகரப்பட்டி தொடங்கி இன்றைக்கு கோகுல்ராஜ் உடைய அந்த கொடூரமான ஆணவ கொலை வரைக்கும் நடத்தவருக்கு உத்வேகத்தை அளித்திருக்கே ஒருவர் தான் ஆம்சா என்பதை இடத்திலே பதிவை அமைதியாக ஆழமாக அர்த்தத்தோடு எதை எப்போது செய்ய வேண்டுமோ அப்படி உதவி செய்த காரணத்தால் தான் கோகுல்ராஜ் வழக்கு நான் வெற்றி பெற்ற என்பது என்பதை இடத்திலே விரும்புகின்றேன் என்னுடைய இளவன் பார்த்தீபன் அவரோடு தன்னை ஐக்கியப்படுத்தி கொண்டு புத்தத்தை பற்றி சமத்துவத்தை பற்றி அம்பேத்கரை பற்றி நான் படித்திருக்கலாம் ஆனால் அவரோடு நான் இந்த வழக்குக்காக வருகிற போதெல்லாம் ஈரோட்டிலே பவானியிலே தொடங்கி மதுரைக்கு வருகிற போது வரை முன்னூறு கிலோமீட்டருக்கு நானும் அவரும் அமர்ந்து பேசிக்கொண்டு செல்வோம் அந்த தாயாரை இழுத்துக் கொண்டு போவோம் அப்போதெல்லாம் அம்பேத்கரை பற்றியும் ஆம்சாங்கை பற்றியும் பேசுவார் அந்த வழக்குகளை நான் வெற்றி பெற்றவருக்கு இறுதியாக நீ குற்றவாளி என்று தீர்மானித்து விட்டார் நீதிபதி தண்டனையை பற்றி கொடுக்க வேண்டும் அப்போது பவானியிலிருந்து புறப்படுகின்றேன் அரவக்குறிச்சியில் இருந்து நான் இருக்கின்றேன் உணவருந்துவதற்காக உணவருந்துகிற போது அப்போது தொலைக்காட்சிகளிலே படம் எல்லாம் வந்து விட்டது ரெண்டு பேர் வந்து அங்கிருக்கக்கூடிய சர்வர்கள் இரண்டு பேர் வேலையாட்கள் வந்து இடத்திலே கூறுகிறார்கள் ஐயா எனக்கு வயது நாற்பத்தைந்து ஆகிவிட்டது எனக்கு இன்னும் திருமணமாகவில்லை என்று சொன்னான் நாங்கள் இருபத்தி ஐயாயிரம் பேர் இருக்கிறோம் என்று சொன்னான் எனக்கு என் புத்தியிலே பட்டது ஒரு புதுடு மேக்கத்தை சான்றுண்ட முறையிலே இருபத்தி ஐயாயிரம் பேரா அப்படி என்றால் தொழிற்சங்கம் அமைக்கலாம் என்று சொன்னேன் என் புத்திக்கு அப்போது படவில்லை அதற்கு பிறகு அவன் சொன்னான் ஏன் உங்களுக்கு திருமணமாகும் என்று கேட்டபோது அவன் சொன்னான் நாற்பத்தைந்து வயதான எனக்கு திருமணமாக காரணம் எங்களுடைய பெண்களை எல்லாம் இவர்கள் கூட்டிக் கொண்டு போகிறார்கள் என்று சொன்னார் அப்போதுதான் உணர்ந்தது தமிழ்நாட்டில் இந்தியாவில் சாதியத்தின் கொடுமை இருக்கிறதே அது மனதிலே தைத்திருக்கிற விஷம் அந்த சாதிய தீண்டான விஷம் என்பது மனதிலே பதி அதை உணர்ந்து கொண்டு என்னப்பா அவனுக்கு வலுமுறை கேட்டேன் எங்கள் தலைவருக்கு குறைச்ச தண்டனை வாங்கி கொடுத்தேன் சொன்னார் நான் நீதிமன்றத்தில் எப்படி அமர்கின்றேன் பார்த்திபரோடு அமர்கின்றேன் அந்த நீதிமன்றத்தில் மிகப்பெரிய வழக்கறிஞர் கூட்டம் மட்டுமல்ல மாணவர்கள் எல்லாம் குவிந்திருக்கிற கூட்டம் நீதிபதி பார்த்து குற்றம் சாட்டப்பட்ட குற்றவாளியை பார்த்து கேட்கிறார் தண்டனையை பற்றி நினைகின்றார் குற்றம் சொல்லி என்று சொன்னால் அனாவசியமாக அந்த தாய் கோபுதாஜி தாய் சித்தாவை பார்த்து கேட்கிறார் ஆச்சரியப்பட்டு போற ஒவ்வொரு முறையும் நம்முடைய தோழர் பார்த்திவன் இழுத்து கொண்டு வருவார் பாவம் அந்த தாயில் பட்டிருக்கிற வேதனை குறித்த அவர் இழுத்துக் கொண்டு வருவார் அந்த தாய் சொன்னார் ஐந்து மணி நேரம் என் மகனை யாருன்றே தெரியாமல் கொண்டு போய் கண்ணை கட்டி வாயை கட்டி அவன் சாதியை இழிபடுத்தி அடித்து கேவலப்படுத்தி மட்டுமல்ல கழுத்தி பட்டு மட்டும் அழைத்தவர்களே நாக்கை வெட்டியிருக்கிறான் மூணு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்பாக யாருன்றே தெரியாது என்று கேட்டால் தன்னுடைய சாதிக்காரரோடு அமர்ந்திருந்த ஒரே காரணத்திற்காக கோப்டாலை கொண்டு போய் கொடுமைப்படுத்துவதை பார்த்து என்னுடைய மகளுக்கு இத்தகைய கொடுமை அளித்தவனுக்கு தூக்கு தண்டனை என்று சொன்னார் ஆனால் நான் கம்யூனிஸ்ட் இயக்கத்தை கொண்ட முறையிலே மனித உரிமை வழக்கறிஞர் முறையிலே தூக்கு தண்டனையை எதிர்க்கிறவன் ஆகவே என்னை பார்த்து கேட்கிறார் சிறப்பு வழக்கின் முறையிலே நீதிபதி அப்போது எனக்கு உரைத்தது தானாக வந்த ஒன்றுதான் புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்னேன் அந்த வார்த்தையில் நான் சொன்னேன் நான் தூக்கு தண்டனையை எதிர்க்கிறவன் ஆனால் இந்த வழக்கிலே அமர்ந்து பேசியதற்காக சொல்லுவார் அம்பேத்கர் சொல்லக்கூடிய புத்தகத்திலே சாதியை அழித்துளிப்பதற்கு மூன்று படிகள் சொன்னார் ஒன்று முதலிலே அகமன முறையை ஒழிப்பது அதுதான் இதற்கு அடித்தளமானது அதற்கு முதல் படி காதல் திருமணம் ரத்த கலப்பு என்பது சொல்லுவார் அதை அப்படியே சொல்லிவிட்டு நான் சொன்னேன் நம் இருக்கிற கேள்வி நம்மை சுற்றிலும் இருக்கிற வேலைகளை உடைப்பது அல்ல நம்மை சுற்றி கட்டப்பட்டிருக்கிற கட்டடங்களை தகர்ப்பதல்ல நம்மை சுற்றிலும் கட்டப்பட்டிருக்கிற கற்பிதம் இருக்கிறதே சாதி என்று சொல்லக்கூடிய நோய் நெறி அந்த அடியோட இயக்கத்தை சொன்னோன்னு ஆகவே இவனுக்கு தருவது அல்ல அதற்கு மாறாக காரக்கரகத்துக்குள்ள இருந்து கொண்டே இந்த சமத்துவ சமுதாயம் சமத்துவமாக மாறுவதை பார்க்க வேண்டும் அதுதான் அவருக்கு சரியானது என்று சொன்னேன் ஆச்சரியப்படுவீர்கள் அந்த நீதிபதி அதை கேட்ட பின்னால் மூன்று வாழ்நாள் சரை அவன் மூச்சு இருக்கிற வரைக்கும் உண்டு என்று சொன்னார் அது வரலாற்றிலே இந்திய வரலாற்றிலேயே ஒரு விசாரணை தீர்ப்பது அப்படிப்பட்ட தீர்ப்பை கொடுப்பதற்கு உத்வேகத்தை கொடுத்திருக்கிற ஒரு மாமனிதர் தான் இங்க இருக்கக்கூடிய ஆம்ஸ்டாங் அவர்கள் எனக்கு முன்னாடி சொன்னாரே ஈரோட்டிலே அவரோடு எனக்கு நடத்தின பாராட்டு தான் ஒரு நாள் கூடவே இருந்தேன் அப்போதுதான் அந்த மா மனிதனுடைய அந்த மிகப்பெரிய ஆற்றலை புரட்சியாளர் அம்பேத்கரை புரிந்து கொண்டிருக்கிற விதத்தை இந்திய சமூகத்தை பற்றி பார்வையை கண்டதான் அசந்து போனேன் உண்மையிலேயே எனக்கு முன்னாலே பேசுகிற போலே உங்க அம்பேத்கர் என்று சொன்னால் அது புரட்சியாளர் உலகத்தினுடைய மாபெரும் தலைவர் அவர் என்பதை எப்படி எடுத்து காட்டினாரை போல் தமிழ்நாட்டிலே அவர் இன்றைக்கு ஆம்சாம் ஆன்றிக்கிற பங்கு அவர் விதைத்திருக்கிற விதை நூற்று கணக்கான ஆயிரக்கணக்கான வழக்கர்கள் இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க கிடந்திருக்கிறார்களே என்று சொன்னால் அது அவர்தான் ஆகவே அந்த லட்சியத்தை அவர் முன்னே சொல்றதை போல் அவர் இறக்கவில்லை மனிதர்கள் பிறப்பார்கள் மறிப்பார்கள் வாழ்க்கையில் உயர்ந்தியது ஆனால் அவர் ஆட்சி இருக்கிற பணி மனிதன் மறக்கலாம் அவர் செய்திருக்கிற செயல் என்றைக்கும் மறக்காது ஆம்சாங் என்ற மாமனிதன் இந்திய சமூகத்திலே சமத்துவத்தை படைக்கிறவரை என்றென்றைக்கும் இருப்பார் எம்மை போன்றிருக்கிறவர்கள் என்றென்றைக்கும் உங்களுடைய கொள்கையோடு நின்று கொண்டு சமத்துவத்தை படைப்பிற்கு போராடுவோம் என்று சொல்லிக்